ஜல்லிக்கட்டு ஃபீல்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகத்தில் ஒன்று, நம்மளோட ஜல்லிக்கட்டு காளையை பசுமாட்டுக்கு இணை சேர்க்கலாமா, பசுமாட்டுகளோட விடலாமா, பசுமாட்டில் இருந்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஜல்லிக்கட்டு காளை அப்படிங்கிறத நம்ம வேடிக்கைக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அது ஒரு உயிர், அதுவும் நம்மளை மாதிரி, அதாவது மனித இனம் எப்படி பூமியில் வாழுதோ அதே மாதிரி அதுகளும் ஒரு இனம், அது ஒரு உயிர், அதுவும் வந்து வாழுது. நம்ம வந்து அதோட புத்தி கூர்மை பத்தாமல் இருக்கிறதுனால நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி அதை பயன்படுத்திக்கிறோம். உழவுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம ஆசைக்காக ஜல்லிக்கட்டுலையாக இருக்கட்டும் பயன்படுத்திக்கிறோம். நமக்கு எப்படி ஒரு கல்யாணம், குழந்தை குட்டி, குடும்பம் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவை, ஒரு அவசியமான ஒன்றா இருக்குதோ அதே மாதிரி ஒரு மாடு அப்படிங்கிறதும் அதோட இனத்தை பெருக்கிறதுக்காகவும் அதோட ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காகவும் இணை சேர்க்கை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதுக்காக நம்ம வந்து ஒரு ஜல்லிக்கட்டுக்காக பழக்கக்கூடிய காளையை தொடர்ந்து வந்து பசுமாட்டுக்கே விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதாவது ஒரு பசுமாட்டுக்கு ஒரு காளை, ஒரு காளைக்கு அந்த ஒரு பசுமாடு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மாடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மாடும் உங்களை வந்து வீட்டில் பாயாது. இந்த வார்த்தையை நான் ஏன் சொல்கிறேன்னா, பசுமாட்டுகளுக்கு விடக்கூடிய காளைகள் வந்து அந்த பசுமாட்டு மைண்ட்லேயே இருக்கும், நம்மளை வந்து பாஞ்சிரும், கயிறை பிடிக்க விடாது, வீட்டில் பிடிக்க விடாது அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்து இருக்குது. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு பசுமாட்டை ஒரு காளைக்கு மட்டும் இணை சேர்த்து அந்த ஒரு காளையை தவிர வேறு எந்த காளையோடையும் விடாமல் ஒன்றா வச்சு வளர்த்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த காளை வந்து நம்மளை பாயவே பாயாது. அதே மாதிரி ஒரு காளைக்கு இணை சேர்க்கை செய்யலை, அதாவது ஒரு பசுவோடு சேர்த்து அந்த காளையை விடலை அப்படின்னா தான் அந்த காளைக்கு வந்து மூர்க்க குணம் அதிகமாகும், நம்மளையும் வந்து பாயிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். நம்ம இதே மாதிரி ஒரு வீடியோ பதிவுகள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வேட்டையனை வச்சு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதாவது பெருசாக பெரிய மாட்டை வச்சு வீடியோ போட்டிருப்போம், பசுமாடுகளோட இணை சேர்க்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம சேர்த்ததுக்கப்புறமே நம்ம வேட்டையன் நம்ம வீட்டில் ஒரு கயத்தில் தான் இன்னமுமே நிற்கிது. இன்னமுமே நான் ஒரு ஆள் தான் பிடிப்பேன், வைப்பேன், எதுவும் எதுவுமே பண்ணாது நம்மளை. நம்ம எந்த வகையில் அதுக்கு இன சேர்க்கை செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஒரு ப்ரீடிங் அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, பசுமாடுகளுக்கும் அது வந்து பொருந்தும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட ஒரு பசுமாடு இருக்குது அப்படின்னா அதை வந்து காளைக்கு விட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்து காளையோட ரிசல்ட் வந்து இருக்கும். பசுமாடுகளோட இணை சேர்க்கக்கூடிய காளைகள் அதோட ஆசை பூர்த்தி அடையுது அப்படிங்கிறதுனால மாடு இன்னும் கொஞ்சம் புத்துணர்வோட புத்துணர்ச்சியோடு இருக்கும். நம்ம மாடை இப்போ வந்து எந்த மாடை நம்ம வந்து ப்ரீட் பண்ணியிருக்கோம்னா, இப்போ நம்ம சி ரீசெண்டாக வாங்கியிருந்த அந்த காங்கேயம் பசுமாட்டுக்கு நம்ம வேட்டையன் டூ அப்படின்னு சொல்லி வாடிகள் அவிழ்க்கக்கூடிய இந்த காளையை வந்து ப்ரீடிங்க்கு விட்டுருந்தேன். மாடு வேடிக்கைக்கு போயிட்டு வந்த கையோடு தான் மாட்டை வந்து விட்டுருந்தேன். நீங்கள் கொம்பில் கூட அந்த மாலையோட நூல் கட்டியிருக்கிறத வந்து பார்க்க முடியும் இந்த வீடியோவில்.
ஸ்டேடியத்துக்கு வேடிக்கையில் கொண்டு போய் மாடை அடைச்சி வந்ததுக்கப்புறமா அடுத்த நாள் பசுமாடு வந்து மாட்டுக்கு கத்திக்கிட்டு நின்னதுனால டக்குன்னு சரி நம்ம பெரிய பையனை அவுத்து விட்ருவோம் அப்படின்னு இந்த காளையை வந்து நான் அவிழ்த்து விட்டு இதோட வந்து இணை சேர்த்துட்டேன். இனிமேல் வந்து எப்போவா இருந்தாலும் இந்த பசுமாடை நம்ம சேல்ஸ் பண்ணுற வரைக்கும், ஒரு வேளை சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னாலும் அது வரைக்கும் வேறு எந்த காளையோடையும் நான் இணை சேர்க்க மாட்டேன். வேறு எந்த காளை பக்கத்தில் கூட போட மாட்டேன். இந்த காளைக்கு இந்த பசுமாடு அப்படிங்கிறது இதோட தான் நிப்பாட்டிக்குவேன். இப்படி இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையுமே கிடையாது. சுருக்கமாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு காளைக்கு பசுமாட்டை இணை சேர்க்கலாம். ஜல்லிக்கட்டுக்கு ஓட்டக்கூடிய காளையாக இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சுருக்கக்கூடிய மாடாக இருந்தாலும் சரி, இணை சேர்த்திங்க அப்படின்னா தான் மாடு வந்து நல்லாயிருக்கும். அதே வேலையாக, அதாவது ப்ரீடிங் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா தான் மாடுகள் கொஞ்சம் வந்து உடம்பு குறையிறதா இருக்கட்டும், சேட்டை பண்ணுறதா இருக்கட்டும், நம்மளை பாயிற குணம் வர்றதா இருக்கட்டும், அது வந்து வரும். நீங்கள் ஒரு மாட்டுக்கு ஒரு பசுமாடு ஒரு அப்படின்னு வளர்க்கும் பொழுது எந்த பிரச்சனையும் வந்து வராது. சமீப காலமாக ஒரு ஒரு மாதமாகவே நம்ம தொடர்ந்த எதுவும் வீடியோக்கள் வந்து பதிவு பண்ண முடியலை, அடுத்தடுத்து வேலை பளுவினால. இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம நல்லபடியாக வீடியோ பதிவுகள் நிறைய பண்ணுவோம். நிறைய மாடுகள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். நம்ம நம்மள்ட்ட வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, மாடு வேணும் நண்பா, கன்றுக்குட்டி வேணும் நண்பா அப்படின்னு. விலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நம்ம இது வரைக்கும் எதுவும் மாடுகள் வந்து எடுக்கலை, எடுத்து கொடுக்கல. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய விலை மாடு நம்மக்கிட்ட வாங்கின நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், இது வரைக்கும் எங்கேயுமே கிடைக்காத ஒரு குறைவான விலைக்கு தான் நம்ம வந்து மாடு கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறது. அதனால தான் நான் மாட்டோட விலை குறையட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதத்துக்கு அப்புறம் மாடுகளுடைய விலை வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால அடுத்தடுத்த மாதங்கள் வரும் பொழுது நம்ம நல்ல மாடுகள் கன்றுகள் எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கையும் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பருக்கு தனிப்பட்ட முறையாக கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.